உதாரணமும் உண்மையும். உதாரணம் எதற்காக பயன்படுத்தப்படுகின்றது? உண்மையை விளக்கி கூறுவதற்காக உதாரணம் பயன்படுத்தப்படுகின்றது. உண்மையே விளங்கிவிட்ட பிற்பாடு உதாரணம் எதற்கு? தேவையில்லை. இதை மனதில் வைத்துக்கொண்டு இன்றைய முதல் வாசகத்திற்கு சென்று பார்ப்போம். பவுல் உதாரணத்தையும் உண்மையையும் மக்கள் வேறுபடுத்தி பழகிக்கொள்ள வேண்டும் என்று ஆணித்தரமாக எச்சரிக்கையாக கொரிந்து நகர் மக்களுக்கு கூறுகின்றார். ஏன் அவ்வாறு கூறுகிறார் என்று கேட்டால், பல நேரங்களில் இந்த மக்கள் உதாரணத்தை, உண்மையை விளக்குவதற்காக பயன்படுத்தப்பட்ட உதாரணத்தை கெட்டியாக பிடித்து கொண்டு உண்மையை கைவிட்டு விடுகிறார்கள். அதைத்தான் தவறு என்று சொல்லி இன்று திருத்த பார்க்கின்றார். எதற்காக அப்படி சொன்னார் தெரியுமா? பவுலும் அப்பல்லோவும் இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை அறிவிப்பதற்காக கொரிந்து நகருக்கு செல்கின்றார்கள். அவர்கள் சென்று நற்செய்தியையும் அறிவிக்கின்றார்கள். இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தி அறிவிக்கிறார்கள். அப்படி என்றால் அந்த கொரிந்து நகர் மக்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை தெரிந்து கொண்டு இயேசு கிறிஸ்துவின் மீது விசுவாசம் வைத்து அவர் சொல்லித்தந்த வழிகளை கடைபிடித்து நடந்திருக்க வேண்டும். ஆனால் அந்த மக்கள் அதை விட்டு விட்டார்கள். இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை அறிவித்த நற்செய்தியின் கருவிகளாக இருந்த பவுலையும் அப்பல்லோவையும் தூக்கி பிடித்து கொண்டு, இவர்கள் கடவுளைப் போல் பேசுகிறார்கள், என்ன அருமையாக இவர்கள் வாயிலிருந்து வார்த்தைகள் வருகின்றன என்று சொல்லி நற்செய்திக்கு கருவியாக இருந்தவர்களை பிடித்து கொண்டார்கள். நற்செய்தி என்ற உண்மையையே ஓரம் கட்ட ஆரம்பித்து விட்டார்கள். இதனால் தான் பவுலுக்கு கோபம் வந்து, நீங்கள் என்ன மடையர்களா? நாங்கள் நற்செய்தி அறிவிக்கும் கருவிகள் மட்டுமே. உண்மையான நற்செய்தி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவரை கைவிட்டு விடக்கூடாது, அவரை சிக்கன பிடித்து கொள்ள வேண்டும் என்று ஆழமான அறிவுரையை இன்று கூறுகின்றார். அன்பார்ந்தவர்களே, தற்காலத்திலெல்லாம் இறை மக்களாகிய நாம் இந்த தவறை திரும்ப திரும்ப செய்கின்றோம். நற்செய்தி அறிவிக்கும் மனிதர்களை கடவுளாக்கி பார்த்து விடுகின்றோம், கடவுளை மறந்து விடுகின்றோம். புனிதர்களும் கூட நற்செய்தி அறிவிக்க பயன்படுத்தப்பட்ட கருவிகள். அவர்கள் வழியாக கடவுளை அறிகின்றோம், அவ்வளவே. அவர்கள் கடவுள் அல்ல என்பதை உணர்ந்து கொண்டு ஒரு காலம் கடவுளுக்கு இணையாக நற்செய்தி அறிவிக்கும் கருவிகளை வைக்க வேண்டாம். கடவுள் கடவுளே, கருவிகள் கருவிகளே என்ற ஒரு முன் ஒரு மனப்பான்மைக்கு வந்து சேர்வோம்.